வணக்கம். NEP என்ற அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா உன்னுடைய அரசால் கடந்த 2019ஆம் ஆண்டு அது அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த ஷரத்துகளில் பல விஷயங்கள் வந்து நம்ம மாநில அரசுகளுக்கு உகாத சட்டங்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நம்முடைய மாநில முதல்வர்களும் சரி, இன்னும் பல மாநில முதல்வர்கள் வந்து அதை குறிப்பிட்டு அதில் நாங்கள் உடன்படவில்லை, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்ற பல விஷயங்களை வந்து அவங்க மேற்கோள் காட்டியிருந்தாங்க. இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியின் மூலியமாக மும்மொழியை நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக நீங்கள் வந்து அதை நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும். ஹிந்தியை மறைமுகமாக இது வந்து திணிக்கிறது என்ற பல குற்றச்சாட்டுகளை தமிழக அரசு சார்பிலே அதை முன்வைத்து அப்பட்டமாக மறுத்தார்கள். மறுத்தத்தினுடைய விளைவாக 2152 கோடி ரூபாய் வரவேண்டிய நமக்கு உண்டான நிதியை வந்து திட்டமிட்டே தவிர்த்தார்கள், கொடுக்காமல் இருந்தார்கள். நாங்கள் ஹிந்தியையா படிக்க சொல்கிறோம், நாட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பிராந்திய மொழியை, கன்னடமாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், துளுவாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், எந்த மொழியாக நீங்கள் வந்து உங்களுடைய மாணவர்களை கூடுதலாக படிக்க சொல்லலாமே. பிரைவேட் ஸ்கூலில் அப்படியா நடக்கிறது? கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் ஏன் அப்படி வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க, வஞ்சிக்கிறீர்களா ஏழை மாணவர்களை அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய வலதுசாரி சிந்தனையாளர்கள், பாரதிய ஜனதாவினர், பாரதிய ஜனதாவினுடைய தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருவர் ஒவ்வொரு வாய்க்கு வந்தபடி பேசினார்கள். ஒவ்வொருவர் என்ன சொன்னார், தலைவராக முன்னாள் தலைவர் என்ன சொன்னார், நாங்கள் இந்தியை திணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னார். இன்னொரு வரக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன்ல என்ன சொன்னாங்க, ஆமா இந்திய படிக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரி நேர்முரணாக, தன்னுடைய தலைவருக்கு நேர்முரணாக வரக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன்கள் வந்து பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. சில தினங்களுக்கு முன்னதாக நீங்கள் எல்லாம் செய்திகளிலே கண்டிருப்பீர்கள், maharashtra மாநிலத்திலே 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை நாங்கள் வந்து இந்த NEPயை வந்து நாங்கள் அமல்படுத்துகிறோம். NEPயினுடைய அமல்படுத்துவதனுடைய விளைவாக அந்த 1 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து நாங்கள் ஹிந்தியை வந்து கட்டாயப்படமாக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர், பிஜேபியினோட முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை செய்கிறாருங்க. அவ்வளோதாங்க, NEPயினுடைய முகத்திரை கிழிந்து விட்டது. இதுதான் நீங்கள் வந்து மும்மொழி என்ற பெயரிலே நீங்கள் எதை திணிப்பீர்கள் என்று தமிழகம் ஒரு முற்போக்கு சிந்தனையோடு ஒரு முன்பே அறிந்த ஒரு விஷயமாக இந்த விவகாரத்தை எல்லாம் முன்னிலைப்படுத்தி தான் தமிழகம் திட்டமிட்டு தவிர்த்தது. இது எதிர்ப்பு தெரிவித்தது, கடும் எதிர்ப்பு. அப்போ maharashtra மாநிலத்தில் வந்து இப்படியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டதுக்கு பிறகு கடுமையான பல எதிர்ப்புகள் வந்து கிளம்பியதை பார்க்க முடியாது.
அதில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை வந்து நாங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக நாங்கள் அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் வந்து தெரிவிக்கிறாரு. என்னென்ன மாதிரியான நாங்கள் வந்து அமல்படுத்த போகிறோம் அப்படின்றத வந்து கால விவரமாக வந்து அறிவிக்கிறாங்க. படிப்படியாக அமல்படுத்த போகிறாங்க. நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அதுக்கு உட்பட்டு பாடத்திட்டத்தை நாங்கள் வந்து மாற்றி அமைக்கப் போகிறோம், மும்மொழியிலே வந்து நாங்கள் இந்தியை கட்டாயப்படுத்த போகிறோம் என்ற ஒரு அறிவிப்பை 4 தினங்களுக்கு முன்னதாக மகாராஷ்டிராவினுடைய அரசு தெரிவித்திருந்தது. அதே முன்னதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அரசு அலுவலகங்களிலே அதிகாரிகள் மராத்தி அல்லாது வேறு மொழியை பேசுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். இது எங்களுடைய தாய்மொழியை நாங்கள் பேணி பாதுகாப்பதற்கும் எங்களுடைய தாய்மொழியினுடைய எழுச்சிக்கும் அது இந்த சட்டம் என்பது வித்திடும் என்று ஒரு சட்டத்தை இயற்றியது. அந்த சட்டத்தினுடைய விளைவு பல மாநிலங்கள் வந்து அதை வரவேற்றன. இது எங்களுடைய மாநிலத்திலும் நாங்கள் வந்து அதை அமல்படுத்துவோம், எங்களுடைய மாநிலத்திலும் அந்தந்த பிராந்திய மொழிகளை வந்து நாங்கள் உயிர்ப்போடு வைப்பதற்கு நாங்கள் இது போன்ற சட்டங்களை அமல்படுத்துவோம் என்ற ஒரு மாயையை உருவாக்கியது maharashtra அரசினுடைய இந்த அறிவிப்பு. ஆனால் அதன் பிறகு இவர்கள் அதாவது எல்லாத்தையும் பாரதிய ஜனதா வந்து பூசி மொழுகிறதுல வந்து அவங்கள மாதிரி கெட்டிக்காரங்கன்னு சொல்ல முடியாது. யாரும் நல்லா எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க, ஆனால் மண்டியில் இருக்கக்கூடிய கொண்டையை மட்டும் மறந்துடுவாங்க. அப்படிங்கிற மாதிரி ஹிந்திக்கு வந்து 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை வந்து கட்டாயம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று செஞ்சாங்க. NEPயின் படி 2025-26 அந்த ஒரு இந்த வரக்கூடிய அகாடமிக் இயர் அப்போ வந்து second standard, third standard, fourth standard, sixth standard 3 2 3 4 6 ஆகிய வகுப்புகளுக்கு வந்து NEPயின் படி நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 5, 9, 11 வகுப்பு மாணவர்களுக்கு வந்து அதுக்கு அடுத்த வருடம், அது 26, 27 ஆகிய ஆண்டுகளில் வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் கட் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன், அந்த டேட்டா தப்பு, ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ அப்போ பாடத்திட்டத்தை வந்து நாங்கள் எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி கால வரையை சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் பாடநூலை வந்து நாங்கள் NEPயின் படி நாங்கள் மாற்ற போகிறோம். அது வந்து இந்த வரக்கூடிய அகாடமிக் இயர் 25 to 26 இந்த வரக்கூடிய மே மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். அதன் பிறகு 2, 3, 4, 6 ஆகிய வகுப்புகளுக்கு வந்து அடுத்த ஆண்டு 26, 27 அகாடமிக் இயர் இருக்கிறது அல்லவா, அந்த அகாடமிக் இயரின்படி இந்த வகுப்பறைகளுடைய மாணவர்களுக்கு வந்து மாற்றி அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அதே போல் 9, 5, 9, 11 ஆகிய வகுப்புகளுக்கு வந்து 2027, 28 அது அதுக்கடுத்த ஆண்டு வந்து நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அதே போல் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு ஆகிய மாணவர்களுக்கு வந்து 2028-29 அந்த அதுக்கு அடுத்த ஆண்டு அந்த வந்து நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி கால வரையெல்லாம் விதித்து நாங்கள் படிப்படியாக வந்து நாங்கள் அமெண்ட்மெண்ட் பண்ண போகிறோம் NEPயை அப்படின்னு சொல்லி அந்த முதலமைச்சர் அறிவிப்பு செய்திருக்கிறார். இந்த இந்தியை கட்டாயமாக்கிய பிறகு எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜனநாயக சக்திகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உத்தவ் தாக்கரே அவர்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்திருக்கிறார். நாங்கள் வந்து ஹிந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் ஹிந்தியை வந்து ஏன் எங்கள் மாநிலத்தில் வந்து எங்கள் மக்களுக்கு ஏன் வந்து மராத்திய மக்களுக்கு ஏன் நீ கட்டாயப்படுத்தி திரிக்கிற அப்படின்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் மீது வைத்திருக்கிறார். அதே போல நிர்மல் சேனா கட்சியின் தலைவர் ராஜ் தாக்கரே அவர்கள், இவர் யார் என்று உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். ஒரு சில வாரங்களுக்கு முன்னதாக நீங்கள் ஒரு செய்தி பத்திரிகைகள் எல்லாம் படித்திருப்பீர்கள். நம்முடைய மாநிலத்திலே யாரேனும் மராத்தியத்தை பேச மறுத்தால், பேசாமல் வேற அந்நிய மொழியை உங்களிடம் பேசினால் பலாரென்று கன்னத்தில் அறையுங்கள் என்று கூறிய தலைவர் தான் இவர். இவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் மீது. இவர் என்ன சொல்லுகிறார்? எங்கள் மாநிலத்திலே வேறொரு மொழியாக இருக்கக்கூடிய அந்நிய மொழியாக இருக்கக்கூடிய hindi எங்களுடைய மாநிலத்திலே உள்வந்தால், எங்கள் மக்கள் மீது திணித்தால் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தும், அரசுக்கு எதிரான புரட்சியை ஏற்படுத்தும் என்ற ஒரு கடும் எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ஆகையினால இப்படியான பல விமர்சனங்கள், பல எதிர்வினைகள், பல போராட்டங்களுக்கு அடுத்து maharashtra அரசு பின்வாங்கியுள்ளது அந்த அறிவிப்பை. எப்படி பின்வாங்கியிருக்காங்க? இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியின் படி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்து வரைக்கும் நாங்கள் வந்து ஹிந்தியை கட்டாயமாக்கணும். எங்களால் வந்து ஓகே, நீங்கள் எல்லாம் வந்து உணர்றீங்க வந்து இந்த மாதிரி ஹிந்தியை கட்டாயப்படுத்துறதுனால வந்து நீங்கள் திணிப்பதாக உணர்ந்துட்டீங்க. திணிப்பது அல்ல, மூன்றாவது மொழியை வந்து நாங்கள் ஒரு படிக்கணும்னு சொல்லி அதில் ஷரத்து இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஹிந்தியை சேர்த்தோம். அதனால ஒரு வகுப்பறையிலே 20 மாணவர்கள் நாங்கள் வேறு ஒரு மொழியையோ தமிழையோ தெலுங்கையோ மலையாளையோ கன்னடத்தையோ நாங்கள் வந்து விரும்பினோம் என்று சொன்னால் அந்த மாணவர்களுக்கு ஏற்ப 20 மாணவர்கள் மேலே இருக்கிறாங்க கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் வேறொரு மொழியை வந்து அவர்களுக்கு வந்து படிக்கலாம், அதுக்கு உண்டான வசதிகளை நாங்கள் என்றார். hindi திணிக்கப்படாது என்ற ஒரு அறிவிப்பை. அப்போது தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியை எதிர்க்கிறது, தமிழ்நாடு மட்டும்தான் ஒரு மொழியின் திணிப்பை வந்து எதிர்க்கிறது என்ற ஒரு பிம்பத்தை மத்தியிலே ஆளக்கூடிய அரசாக இருக்கட்டும், இந்திய தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு பொய்ப்பிம்பத்தை கட்டமைத்தது. ஆனால் வட இந்தியாவிலே குறிப்பாக நீங்கள் ஆளக்கூடிய மாநிலத்திலே கூட உங்களால் அந்த இந்தியை திணிக்க முடியவில்லை, மாறாக புரட்சி வெடிக்கிறது. இது ஒரு அழகிய முன்மாதிரி அல்லவா உங்களுக்கு? தென் மாநிலத்திலே தான் உங்களுக்கு இவ்வாறான ஒரு எதிர்வினை வந்து கிளம்புகிறதா? நீங்கள் ஆளக்கூடிய மாநிலம், நீங்கள் பல பல ஆண்டுகளாக நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள், பல டேர்ம் வந்து நீங்கள் ஆண்டிருக்கீங்க, அங்கேயே வந்து உங்களால் திணிக்க முடியலையே.
ஆகையினால இப்படியான ஒரு அறிவிப்பை வந்து செய்கிறாரு. 20 மாணவர்களுக்கும் மேலாக வந்து வேற ஒரு மொழியை நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம், தெலுங்கு நம்ம படிக்கணும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டோம்னா தெலுங்கு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து மகாராஷ்டிராவோட முதலமைச்சர் அறிவிக்கிறார். அதன் பிறகு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இதுதான் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். டீச்சர்ஸ் இல்லை, அதனால தான் வந்து நாங்கள் ஹிந்தியை வந்து நாங்கள் கொண்டு வந்தோம், பற்றாக்குறையாக இருக்குது டீச்சர்ஸு, பிற மொழிகளுக்கான டீச்சர்ஸு, ஹிந்தியை வந்து எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஹிந்தியை வச்சுட்டோம் அப்படின்னா மூன்றாவது மொழியாக அவங்க வந்து ஹிந்தியை படிச்சுட்டு போகிறாங்க. அப்போது பிற மொழிகள் போடணும் அப்படின்னா தமிழுக்கு வந்து டீச்சர்ஸை தேடணும், தெலுங்குக்கு டீச்சர்ஸ் தேடணும், மலையாளத்துக்கு டீச்சர்ஸ் தேடணும், கன்னடத்துக்கு டீச்சர்ஸ் தேடணும், இன்னும் வங்காளத்துக்கு டீச்சர்ஸை தேடணும். டீச்சர்ஸுடைய பற்றாக்குறைக்காக தான் வந்து நாங்கள் அப்படி செஞ்சோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கின்றார். இதை தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசினுடைய பிரதிநிதிகள் மத்திய அரசுக்கு சுட்டி காட்டியது. நீங்கள் பேரளவுக்கு நீங்கள் அழகாக ஒரு வார்த்தை அலங்காரத்திற்கு நீங்கள் கூறிவிடுவீர்கள், நாங்கள் இந்தியை திணிக்கவில்லை, hindi அல்லாத பிற மொழியை தான் நாங்கள் படிக்க சொன்னோம் அப்படின்ற ஒரு பேரளவு நீங்கள் சொன்னாலும் நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியம்? அதற்கு இது இந்த ஸ்டேட்மெண்ட், முதலமைச்சர் பட்னாவிஸ் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஒரு சான்று. எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் இல்லை, டீச்சர்ஸ் இல்லாதனால தான் நாங்கள் ஹிந்தியை படிக்க சொன்னோம் அப்படின்ற மாதிரி. இன்னும் சொல்ல போனால் ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்னதாக, சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னதாக ஒரு பிரஸ் மீட்டிலே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். நான் சேலஞ்ச் செய்கிறேன், எந்த மாநிலத்திலே வந்து மும்மொழி வந்து தற்போது அமலில் இருக்கிறது, எந்த மாநிலத்திலும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் hindi பேசக்கூடிய மாநிலங்கள் கூட இல்லை என்ற ஒரு சவாலை பாரதிய ஜனதாவிற்கு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் வந்து விடுத்ததையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆகையினால நம்ம எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம அச்சப்பட்டோமோ, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து திமுக அரசு மற்றும் தமிழகம் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததோ அவைகள் எல்லாம் வந்து மகாராஷ்டிராவினுடைய அரசிற்கும் பொருந்தி இருக்கிறது. தற்போது அந்த அறிவிப்பை வாபஸ் வாங்கிவிட்டு தாய்மொழியை தான் நாங்கள் வந்து கட்டாயமாக்கியிருக்கின்றோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதற்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை. ஒரு மொழியை திணிக்க நினைத்தீர்கள், அந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய புரட்சியினுடைய எதிரொலியாக தற்போது நீங்கள் பின்வாங்கி இருக்கிறீர்கள் என்ற ஒரு வரவேற்பை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் maharashtra முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்களுக்கு வந்து வரவேற்பை தெரிவித்து அதன் பிறகு 3 கேள்விகளை அடுக்கியிருக்கிறார்.
இப்போது maharashtra அரசு ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. நாங்கள் இந்தியை வந்து கட்டாயமாக்கவில்லை, நாங்கள் மராத்தியையும் ஆங்கிலத்தையும் தான் இப்போ படிக்க வைக்க போகிறோம், மூன்றாவது மொழியாக வந்து நாங்கள் ஹிந்தியை வந்து நாங்கள் சாய்ஸாக தான் வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்களே. இந்த அறிவிப்பை மத்திய அரசு அஃபிஷியலாக ஏற்குமா? ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு. இரண்டாவது கேள்வி என்ன வச்சிருக்கிறாரு? மூன்றாவது மொழியாக, அப்போ இப்போ இந்த அறிவிப்பினுடைய படி உண்மையாக இருக்கும் பட்சத்திலே மூன்றாவது மொழியாக கட்டாயமாக படித்தே தீர வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு இல்லாமல் கட்டாயமாக அந்த மொழியை படித்து மூணாவது ஏதாவது ஒரு மொழியை சூஸ் பண்ணியே தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதிலிருந்து ஒரு எக்ஸம்ஷனல் கிடைக்குமா அப்படின்ற விஷயத்தையும் வந்து மத்திய அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அது வந்து அஃபிஷியலாக அவர்களுடைய அறிவிப்பின் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வியையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். மூன்றாவது கேள்வியை முன்வைத்திருக்கின்றார். எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியை, எங்களுடைய உரிமையை, தமிழக மக்களினுடைய உரிமையை ஆண்டாண்டு காலமாக நீங்கள் வணங்கி கொண்டிருந்த சமக்ரா சிக்ஷா அபியான் என்ற அந்த திட்டத்தின் கீழே PMC பள்ளியை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு வந்து 2152 கோடியை தருவோம் என்று கூறினீர்கள் அல்லவா? அந்த நிதியை, எங்களோட உரிமையை விடுவிப்பீர்களா என்ற அந்த மூன்று கேள்விகளை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று தினம் எக்ஸல பதிவிலே பிரதமர் அவர்களை டேக் செய்து இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கின்றார்கள். ஆகையினால இனி இவர்கள் இந்தியை திணித்தாலும் கூட நிச்சயமாக நாம் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம். ஏனென்றால் இந்த நிதியை கூட தரவில்லை அல்லவா, 2152 கோடி ரூபாய். இந்த 2152 கோடி ரூபாய்க்கு கூட நாம் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் மத்திய அரசினுடைய பல பாலிசிகளுக்கு எதிராக, பல அடக்குமுறைகளுக்கு எதிராக தொடர்ந்து கண்டித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து கடிவாளம் போட்டுக்கொண்டே இருக்கிறது உச்சநீதிமன்றம். அதனுடைய விளைவாகத்தான் மாண்புமிகு நீதி அரசர்களை, மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தையே இவர்கள் விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு துணிந்து விட்டார்கள். அதனால இந்த நிதிக்கும் நாங்கள் போராடி நாங்கள் பெறுவோம். அதற்கும் மத்திய அரசு குட்டு வாங்க போகிறது நிச்சயம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதை தொடர்ந்து நீங்கள் இந்தியையும் திணித்தாலும் சரி, கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கக்கூடியது வந்து மாநில அரசுகளுக்கும் உரிமை இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ல வந்து நீங்கள் எப்படி ஒரு மொழியை திணிக்கலாம் என்ற ஒரு, நீங்கள் திணித்தாலும் வலுக்கட்டாயமாக எங்கள் மீது திணித்தாலும் நாங்கள் சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து அதிலும் நீங்கள் வந்து குட்டு வாங்குவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கை தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சரி, ஜனநாயக சக்திகளும் சரி இதை வந்து முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஆகையினால ஒரு மொழியை திணித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மாநிலத்திலேயே, நீங்கள் ஆளக்கூடிய மாநிலத்திலேயே வந்து கடும் எதிர்ப்பை நீங்கள் வந்து பார்த்து விட்டீர்கள், வட இந்தியாவிலே தான், மகாராஷ்டிராவுடைய மாநிலத்திலே தான் வந்து இப்படியான ஒரு அறிவிப்பை வந்து செய்திருக்கிறார்கள், பின்வாங்க வைத்திருக்கிறார்கள் அந்த மக்கள். ஆகையினாலே மக்கள் சக்திக்கு அஞ்சி மக்களுடைய கோரிக்கைக்கு ஏற்று மக்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய ஆட்சியை அமைத்துக் கொள்ளும்படி தாழ்மையோடு வேண்டுகோளை விடுத்து, தொடர்ந்து ETamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வாங்க. கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.